அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. குறளின் பொருள்: அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மையானது. ஆதிபகவன் உலகத்தில் வாழும் உயிர்களுக்கு முதன்மையானவர். அதாவது அகரம் என்றால் தமிழ் எழுத்துக்கள், ஆதிபகவன் என்றால் சூரியன்.
தஞ்சாவூர்ல ஓர் பழைய கிராமம். அந்த ஊர்ல வசந்த் அப்படிங்கிற பையன் இருந்தான். நல்ல புத்திசாலி, ஆனா கொஞ்சம் தயக்கம் அதிகம். என்ன வேலை செய்யலாம், எதை ஆரம்பிக்கலாம் என்று தினமும் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தான். ஒவ்வொரு நாள் நாளைக்கு பார்க்கலாம்னு ஒதுக்குபவன். ஒரு நாள் கிராமத்துக்குள்ள கோவில்ல பெரிய உற்சவம் நடந்துச்சு. அந்த கோவிலோட குரு, இந்த பண்டிகைக்காக யாராவது புது பாட்டு எழுதணும், யாராவது முயற்சி பண்ணலாமான்னு கேட்டார். வசந்த் அந்த மாதிரி பாடல் எழுததானே பத்தி ரொம்ப நாளா யோசிக்கிறவன். ஆனா நிமிடத்துலயே அவன் உள்ளே என்னவோ ஒரு சின்ன பயம். நான் யாரு, நான் எழுதுறதா, போங்கடான்னு மேலதிகமாக எண்ணிச்சு தள்ளிவிட்டான். அந்த சமயத்துல கிராமத்துலயே இருக்கும் மூதாட்டி சக்கிரம் பாட்டி வந்தாங்க. அவங்க வசந்த கூட பேசினாங்க. ஏன் பேராண்டி, நீ தானே எழுதணும்னு ஆசைப்பட்ட? ஆமா பாட்டி, ஆனா என்னால் முடியுமா? பாட்டி சிரிச்சாங்க. அகரத்துல தானே எழுத்து ஆரம்பிக்குது, ஆனா அந்த எழுத்து எழுத்தா இருக்கிறதுக்கு அந்த எழுத்தை யாராவது ஆரம்பிக்கணும். நீ தான் அந்த ஆதி, நீதான் எழுதணும். பகவனை மாதிரி நீயும் ஒருத்தருக்கு உலகம் தொடங்க வாய்ப்பு குடுக்குறதா யோசிச்சு பாரு. வசந்த் ஒரு பக்கம் அழுங்க, ஆனா அந்த வார்த்தைகள் மனசுல தட்டியதா இருந்துச்சு. அதே இரவுல அவன் எழுந்து ஒரு பாட்டு எழுதினான். அடுத்த நாள் அதை கோவில்ல பாடினான். அந்த பாட்டு கேட்டவங்க எல்லாம் நிம்மதியோட சந்தோஷமாய் இருந்தாங்க. கோவில் குரு வந்தார். இந்த பாட்டு இந்த உற்சவத்துக்கு உயிராய் இருந்தது. வாழ்த்துக்கள் வசந்த் என்று சொன்னார்.
என்ன பசங்களா, இந்த கதையில இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? அதாவது தொடங்குறவனுக்கு தான் இந்த உலகமே தொடங்குது குழந்தைகளா. அதனால நீங்க எதையுமே பயம் இல்லாம முயற்சி செய்யுங்க.